இன்னைக்கு நிறைய நேரத்தில் தேவனை பற்றி அறிவதற்கு ரொம்ப பிரயாசம் போடுறோம். நான் சொல்றேன், இயேசுவுக்கு சிநேகிதர்களாக இருக்கிறதின் மூலமாகவே எல்லாவற்றையும் அறிந்து கொள்வீர்கள். அவர் சொல்றாரு, நான் உன்னை ஊழியக்காரனா கன்சிடர் பண்ணா நிறைய மறைக்க வேண்டியது இருக்கும், சொல்ல முடியாது. ஆனா ஃப்ரெண்டா இருந்துட்டேன்னா எல்லாத்தையுமே சொல்லிடுவேன்றார். எல்லாமே சொல்லிடுவேன், எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்புறேன்றார். தன்னை பற்றியும் தன்னுடைய பிதாவை பற்றியும் சகலத்தையும் நமக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். இது எங்க நடக்குதுன்னா, சிநேகம், நட்பு என்கிற உறவுக்குள்ளே நடக்கிறது. நீதிமொழிகள் 17:17 சொல்லப்பட்டிருக்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிக்கிறானோ, ஆபத்தில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். ஸோ ரெண்டு ரிலேஷன்ஷிப்பை பற்றி ப்ராவர்ப்ஸில் பார்க்குறோம். சிநேகிதன் ஒருத்தர் இருக்கான், சகோதரன் ஒருத்தர் இருக்கான். சிநேகிதன் வந்து எல்லா காலத்திலும் சிநேகிப்பானான். அவனுக்கு வந்து நல்ல காலம், கெட்ட காலம், நீங்கள் நல்லா இருக்கிற நேரம், நீங்கள் கஷ்டப்படுற நேரம், துக்கமான நேரம். ஒரு வீட்டில் அவன் வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறான்னா கல்யாணத்துக்கும் வருவான், ஒரு இறப்பு நடந்தாலும் வருவான், கையில் காசு இருக்கிறப்பையும் வருவான், காசு இல்லாதப்பையும் வருவான், நம்மள்கிட்ட வேலை இருக்கிறப்பையும் வரான், வேலை இல்லாதப்பையும். ரியல் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுகிறேன். அப்போது சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிக்கிறான். சகோதரன்றது வந்து அது எப்படின்னா ஆபத்தில் கண்டிப்பாக இருப்பான், ஆனால் இவனோ எல்லா காலத்திலும் இருப்பான் சிநேகிதன். அப்போ ஜீசஸ் எந்த ரோலை நம்மள்ட்ட எடுக்கணும்னு விரும்புறாருன்னா, சகோதரனாய் அறியப்படுவதை விட சிநேகிதனாய் அறியப்படுவதை அவர் சந்தோஷப்படுகிறார். ஒரு சிநேகிதனாய் எல்லாவற்றையும் வெளிப்படுத்த விரும்புகிறார். ஸோ இப்போ தேவனை பற்றி அறிகிற அறிவில் நான் வளரணும். நிறைய நம்ம பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு நான் சொல்றேன், இயேசுவை ஒரு நண்பனா பாருங்க, ஒரு சிநேகிதனா பாருங்க. அந்த சிநேகத்திலிருந்து அவரை அறிகிற அறிவிலை நீங்கள் அதிக அதிகமாய் வளருவீர்கள். சிநேகம், லவ், ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு, இது வளர்றதே எப்படின்னா ஒரு நேரம், நம்பிக்கை, அவங்களோட நேரம் செலவு பண்ணுறது, நேரத்தை முதலீடு செய்கிறது, அன்பு காட்டுறது, அன்பை வெளிப்படுத்துவது, இதனால தான் ஒரு உறவு வளருது. பைபிளில் இயேசு வந்து சீஷர்களை சூஸ் பண்ணுறாரு. சீஷர்களை சூஸ் பண்ணும்போது அதில் ஒரு 3 பேர் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறாங்க. யாருன்னா பேதுரு, யாக்கோபு, யோவான். அப்படிதான் நம்ம சொல்கிறோம். இந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் வந்து ஒரு இன்னர் சர்க்கிளாக, ஒரு நெருங்கிய வட்டமாக இயேசுவுக்கு அடுத்தது அவங்க 3 பேர் தான். ஏன்னா இவங்க 3 பேர் தான் சில முக்கியமான இடங்கள்ல இருந்திருக்கிறாங்க. மறுரூப மலையில் இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. யவீருவனுடைய மகளை உயிரோடு எழுப்பினப்ப இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. இயேசு வியாகுலப்பட்டு ஜெபிச்சப்ப இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. சம் இம்பார்ட்டன்ட் டைம்ஸில், சம் டஃப் டைம்ஸில், சம் க்ளோரியஸ் டைம்ஸில் கூட இருந்தவங்க இவங்க 3 பேர் தான். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது க்ளோரியஸ் டைம்லேயும் இருப்பாங்க, டஃப் டைம்ஸ்லேயும் இருப்பாங்க. மகிமையான தருணங்களிலும் நண்பர்கள் இருப்பார்கள், கஷ்டத்தின் நேரங்களில் வியாகுலப்படும் போதும் நண்பர்கள் இருக்கிறார்கள். Real friends. இயேசுவுக்கு இவர்கள் 3 பேரும் நண்பர்கள் மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது யாருன்னா, இந்த 3ல வித்தியாசமானவர் யாருன்னா யோவான். யோவான் கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன் அவர் வித்தியாசமானவர்? அவர் ஆண்டவருக்கு ரொம்ப ஸ்பெஷலா அப்படின்னு நினச்சிங்கன்னா, யோவான் 13:23, அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாயிருந்த ஒருவன், சீஷர்களிலேயே அன்பானவனாயிருந்த ஒருவன். அப்போ மற்றவங்களாம் இப்போ இந்த அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். இப்போ இந்த அன்பானவனாய் இருந்தவன் இந்த புஸ்தகத்தை எழுதுனதே யாருன்னா யோவான். இந்த வார்த்தையை நீங்க வேற சுவிசேஷங்களை படிக்க முடியாது, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இயேசுவுக்கு பிரியமா இருந்தவன் யோவான். அப்போ யோவான் தன்னைத்தானே எப்படி நினைத்து கொள்ளுகிறார்னா, 12 பேர்லேயும் நான் தான் அவருக்கு பெஸ்ட்டு, நான் தான் அவருக்கு அன்பானவன், அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவரை ரொம்ப உரிமை கொண்டாடுகிற ஒரு உறவு. இவரே சொல்றாரு, இது மாதிரி யோவான் 5 இடத்துல இயேசுவுக்கு அன்பானவன், இயேசுவுக்கு அவரே எழுதுறார். அவரே தன்னை எப்படி பார்க்குறாருன்னா, 12 பேர் இருந்தாலும் நான் தான் க்ளோஸ், 12 பேர் இருந்தாலும் நான் தான் ஒரு மார்பிளை சாஞ்சுக்குவேன். அப்போ பாருங்க, யோவான் தன்னுடைய உறவை எப்படி வளர்த்து கொள்கிறார் என்றால், I am the best friend of ஜீசஸ்ன்னு தன்னைத்தானே அப்படி பார்க்க பழகுகிறார். இன்னைக்கு தேவனோடு இருக்கிற உறவுல வளரணுமா? நீங்களே நினைக்கணும், தேவனுடைய சிநேகிதன் நான்.